Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்டியான பன்னீர் கிரேவி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். டொமேட்டோ வந்து 2, ஆனியன் வந்து ஒரு 3 சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுவும் வந்து சேர்த்துக்கலாம். பன்னீரை வந்து க்யூப் சைஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆனியன் டொமேட்டோ வந்து ரொம்ப வந்து வதங்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், லேசாக வதங்கினாலே போதும். ஸோ கரண்டியால் நல்லா இந்த மாதிரி வந்து எண்ணெயிலே வதக்கி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து மசாலாவை ஆட் பண்ணிடலாம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியா வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் சேர்க்காமலே காஷ்மீரி சில்லி பவுடரில் வந்து நல்லா கலர் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கரம் மசாலாவும் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபுட் கலர்ஸ் வந்து ஹோட்டலில் அதிகமாக சேர்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி வாங்கி தராதிங்க. ஸோ இந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் கிரேவியோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ தண்ணி போடாமல் வந்து செய்கிறதுனால வந்து கொஞ்சம் அடி பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நல்லா கரண்டியெல்லாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இந்த ஸ்டவ்வில் வந்து முட்டை வந்து பாயில் ஆகிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. சாம்பார், பன்னீர் கிரேவி, முட்டை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உங்கள் வீட்டில் வந்து என்ன சமையல்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பன்னீர்லேயே நிறையா வந்து கலப்படம்லாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பன்னீர் வாங்கக்குள்ள கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. எக்ஸ்பிரி டேட் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து பன்னீரை எடுத்து போட்டுடலாம். இந்த பன்னீர் கிரேவி வந்து ரைஸ் மேலேயே வந்து போட்டு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி, புரோட்டாக்கும் வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீர் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து வந்து திருப்பி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபியூ மினிட்ஸ் வந்து பாயில் ஆனாலே போதும். மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மெதுவாக அந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக வந்து பட்டர் இல்லைன்னா வந்து நெய் போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். 5 மினிட்ஸில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. பன்னீர் வந்து சமைக்காமல் சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்பாத்தியில் வந்து இந்த பன்னீர் கிரேவி வந்து வச்சுட்டு ரோல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். Okay, bye.